இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மிளகாய் பயிரில் பழ அழுகல் மற்றும் நுனி கருகல் நோய் தாக்குதல் தென்பட வாய்ப்புள்ளது. இந்நோய் தாக்கிய செடியின் நுனிகள் கருகிவிடும், பழங்கள் அழுகிவிடும். நாற்று நட்ட ஒரு மாதத்திற்கு பின்பு நுனிக்கருகல் அறிகுறிகள் தோன்றும். நோயுற்ற செடியில் கிளை நுனி, தளிர் இலைகள் கருகி காய்ந்து காணப்படும். நோயினால் பாதிக்கப்பட்ட சிம்பு அல்லது கிளைகளில் கருப்பு புள்ளிகள் தோன்றும். பாதிக்கப்பட்ட மிளகாய் பழங்களில் சிறு சிறு கருப்பு நிற புள்ளிகள் உண்டாகுகிறது. நாளடைவில் நோய் முதிர்ச்சியடையும் பொழுது இப்பகுதிகள் பெரிதாகி பழத்தின் பெரும் பகுதிக்கு பரவி மகசூலில் குறைவு ஏற்படுகின்றது. இந்நோயினை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு ஐம்பது முதல் நூறு கிராம் என்ற அளவில் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் கலந்து இலைவழியாக தெளிக்கவும். ரசாயன முறையில் கட்டுப்படுத்தும் நடவு செய்த நாற்பதாவது நாளிலிருந்து ஒரு ஏக்கருக்கு ஒன்னேகால் கிலோ தாமிர ஆக்சிகுளோரைடு மருந்தை இருபது நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்க வேண்டும்.